ஹலோ வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பரா இருக்கீங்களா? நாங்களும் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். லாஸ்ட் வீக் பார்த்தோம்னாக்க, அதாவது நெற்றி, புருவம், கண் இமைகள் இதனுடைய பராமரிப்பு பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். அதுல வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் எங்களுக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி ரொம்ப நல்லா இருந்துன்னு சொன்னாங்க. சோ அதுக்காக வந்து ஒரு தடவை உங்களுக்கு சின்ன ஒரு ரீகேப் மாதிரி கொடுத்துறோம். அதாவது கெமிக்கல் டை யூஸ் பண்றவங்களுக்கு கண்டிப்பா நெத்தியில வந்து இந்த வரிகள் வரும், பேட்ச் பேட்சா வரும். அதை அவாய்ட் பண்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, கிரேப் சீட் ஆயில் கிடைச்சதுனாக்க அதை எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். ஃபேஸ் ஃபுல்லா அப்ளை பண்ணிக்கலாம், குறிப்பா நெத்தியில அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னாக்கா இந்த கெமிக்கல் டை என்ன ஆகும், முக வரி, அதாவது வந்து நெத்தியில கோடுகளும் வந்துரும். அதையும் தவிர இந்த புருவத்துல, கண் இமைகள்ல இதுல எல்லாமும் இறங்கி நரைக்க ஆரம்பிச்சிரும். சோ அதுக்கு ப்ரிவென்ஷனா இது யூஸ் பண்ணலாம்னு சொன்னாங்க. சரி, கிரேப் சீட் ஆயில் கிடைக்கல அப்படின்னாக்கா என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு சூப்பரான டிப்ஸை ராஜமுரளி மேடம் கொடுத்தாங்க. அதை உங்களுக்காக ஒரு தடவை ரிமைண்ட் பண்ணிடுறேன். என்ன அப்படின்னாக்க, உலர்ந்த கருப்பு கொட்டை திராட்சை இருக்கு இல்லையா, இதை எடுத்துக்கிட்டு கொஞ்சோண்டு மில்க் பவுடர் அதோட சேர்த்து நல்லா மிக்சியில ஓட்டி அரைச்சிட்டு நீங்க கெமிக்கல் டை அப்ளை பண்றதுக்கு முன்னாடியே ஃபுல்லா ஃபேஸ் ஃபுல்லாவே போட்டுட்டீங்கன்னாக்க அது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ப்ரிவென்ஷனா இருக்கும். நெற்றியில இந்த வரிகள்லாம் வராது, பேட்ச் பேட்சா வராதுன்னு ரொம்ப அருமையான டிப்ஸை கொடுத்தாங்க. நிச்சயமா நீங்க ட்ரை பண்ணிருப்பீங்க இதை. சோ இந்த வாரம் எங்களுக்காக என்ன சொல்லி தர போறீங்க மேடம்?
இப்போ வந்து நெற்றியில வர கோடுகளுக்கு வந்து கொட்டை உலர்ந்த கொட்டை திராட்சைய போடுறதுங்கிறது கெமிக்கல் டை யூசர்ஸ் அவங்களுக்கு மட்டும் இல்லை, இப்போ டையும் யூஸ் பண்ணாம ஃபோர் ஹெட் லைன்ஸ் வருது இருக்கு, அவங்களுக்குமே இந்த மாதிரி இந்த கொட்டை திராட்சையை போட்டுக்கிறது நல்லது.
ம் ம் சரி. ம் ம் ஓகே. ம் நல்லது. ம்
பட் இந்த டை யூசர்ஸ்க்கு என்னன்னா அவங்க வந்து டை யூஸ் பண்ணும்போது வாஷ் பண்றச்சே பின்பக்கமா தண்ணி விட்டு வாஷ் பண்றது, that is one way of preventing அந்த மாதிரி இறங்குறத.
ம் ஆமாம். ம் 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 ஆமாம். ம்
அது ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னா இவங்க வந்து எப்படியுமே வந்து அந்த கலர் பிளாக் கொடுக்குறாங்க.
ம்
ஸோ அந்த பிளாக் கலருக்கு இறங்காத இருக்கிறதுக்கு எதெல்லாம் ப்ளீச் பண்ணுமோ, ப்ளீச்சிங் ஏஜென்ட்ஸ் நம்மளுக்கு நேச்சுரலா கிடைக்கிறது எதுவோ அதை வந்து முதல்ல வந்து ஒரு ஃபேஸ் பூரா போட்டுட்டாங்கன்னா அதோட பாதிப்பு அவங்களுக்கு இருக்காது, அந்த பிளாக் வந்து இறங்காது.
ஓகே. ம் ரைட். ஓகே.
இப்போ இந்த வெள்ளரிக்காய், வெள்ளரி விதை, வெள்ளரி விதை, பாதாம், இது ரெண்டையும் தனித்தனியா ஆக்சுவலி பவுடர் பண்ணி அது depending on the type of the skin.
விதை. ம் ம் ஓகே.
இப்போ வந்து சில பேருக்கு வந்து ரொம்ப திக்கா இருக்கும், சில பேருக்கு வந்து திக் ஸ்கின், அப்புறம் வந்து சில பேருக்கு ரொம்ப ட்ரையா இருக்கும், சில பேருக்கு கொஞ்சம் சாஃப்டா இருக்கும், கண்ணி போன மாதிரி இருக்கும்.
ம் ஆமா, thick skin. ஓகே. ஓகே.
அந்த மாதிரி அது மாதிரி சில பேருக்கு ரெண்டு சீக்ஸ்லயும் மங்கு அப்படின்னு சொல்லுவாங்களே, இவங்களுக்கெல்லாமும் இந்த கெமிக்கல் டை யூஸ் பண்ணும்போது வர பாதிப்பு ஜாஸ்தி.
ம் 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 ஆமா ஆமா சொன்னீங்க. ம். ஓகே. ம்
இவங்க எல்லாம் என்ன பண்ணலாம்னா இது ரெண்டையும் ஒரு ஒரு ஸ்பூன் மாதிரி எடுத்து நைட்டே இந்த மாதிரி ஒரு தண்ணியில ஊற வைக்கலாம்.
ம் ஓகே.
இல்லையா இவங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நல்ல கலர் அப்படியே கூட நம்மளுக்கும் கலர் நல்லா வரணும் அப்படின்னு அவங்களுக்கு இருந்ததுன்னா அவங்க பாலையும் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம் ஓஹோ.
மிக்ஸ் பண்ணி பால்லையே வந்து ஊற வைக்கலாம். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இத மாதிரி வந்து வெள்ளரி விதையும் பாதாமும்
ம்
ஊற வச்சு அதை வந்து முதல் நாள் நைட்டே
ஓகே.
இவங்க வந்து தண்ணிலையும் இப்ப நம்ம பால் பவுடர் அப்படின்னு சொல்றோம், பால் பவுடருக்கு பதிலா பால் எனிதிங் நம்ம வந்து தண்ணிலையும் ஊற வைக்கலாம்.
ஸோ அதாவது பால்லையும் ஊற வைக்கலாம், தண்ணிலையும் ஊற வைக்கலாம்.
இதை வந்து இப்போ மிக்சியில போட்டு அரைச்சு ஒரு விழுதாக்கி அதை வந்து அவங்க முதல்ல ஃபர்ஸ்ட் வந்து அதை போட்டு அதுக்கு மேல அதுக்கப்புறமா அவங்க டைய டை போடணும்னு நினைக்கும் போது முதல்ல இதை வந்து ஊற போட்டு இதை வந்து அரை அரைச்சு கெமிக்கல் டை அதை போட்டுக்கலாம்.
ம் ம் ஓகே. டை அப்படின்னு சொல்லும்போது கெமிக்கல் டை இல்லையா?
உங்களுக்கு வந்து டையோட எஃபெக்ட் மட்டும்தான், ஃபோர் ஹெட் லைன்ஸ் இல்லை, எனக்கு வந்து ரொம்ப சாஃப்ட் ஸ்கின் அப்படின்னு நினைக்கிறவங்க தேங்காய் எண்ணெயை யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் சரி சரி. தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாம்.
இல்லையா நல்லெண்ணெய் வந்து இப்ப நான் எதுவா எதுவா இருந்தாலும் நான் காய்ச்சி தான் நான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றவங்க நல்லெண்ணெயை தான் அடுப்புல வச்சு காய்ச்ச முடியும்.
ம் ம் ஓகே.
இப்போ இது ரெண்டையும் ட்ரையாவே பவுடர் பண்ணி சே இது வந்து ஹண்ட்ரட் எம்எல்னா இது ரெண்டும் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து ட்ரை பவுடர் பண்ணி இந்த நல்லெண்ணெயை மட்டும் கொஞ்சம் அடுப்புல வச்சு சுட வச்சுட்டு இதை பவுடர் அதாவது ஆஃப் பண்ணிட்டு அது சுட்ட உடனே ஆஃப் பண்ணிட்டு இந்த இதை போட்டுடணும்.
ம் ஓகே. ஆ ம் சுட வச்சுட்டு. ம் ஓ, அதுக்கப்புறமா இதை போடணும். ம்
போட்டுட்டு மீதி எண்ணெயை வந்து அப்படியே அதுல விட்டு ஷேக் பண்ணணும்.
ம்
இப்போ இதுவும் அப்படிதான், இந்த ஹண்ட்ரட் எம்எல் கேஸ்டர் ஆயில் ரொம்ப திக்கா இருக்கிறவங்களுக்கு அந்த ஸ்கின் வந்து ரொம்ப பெனிட்ரேட் ஆறுது கஷ்டம் ஆயில்.
ஆமா. ஆ
ஸோ இந்த மாதிரி திக்கா ஒரு யா திக் ஆயில் அப்படி வச்சுக்கோங்க.
ஓஹோ, திக் ஸ்கின்க்கு திக் ஆயில். ஓகே.
இந்த விளக்கெண்ணெயை வந்து யூஸ் பண்ணி அவங்க வந்து அந்த விளக்கெண்ணெய் வரும்போது அதை அடுப்புல வச்சு காய்ச்ச கூடாது.
ம் இல்ல, நம்மளோட நம்ம ஸ்கின் வந்து நீங்க சொல்றீங்களா திக் ஸ்கின் எப்படி கண்டுபிடிக்கிறது?
கண்டுபிடிக்கிறது அப்படின்னாக்கா லைக்
ம்
ஒருத்தரை பார்த்தா வந்து you are soft skin person அப்படின்னு சொல்லலாம்.
ம் ம்
ஒரு அவங்களுக்கே வந்து ஒரு ஃபீலிங் ரொம்ப ட்ரையா இருக்கும். சி திக் ஸ்கின் அப்படின்னு சொல்றதை விட you can identify இந்த மாதிரி சொல்லலாம், dry skin, oily skin, normal skin அப்படி வச்சுக்கலாம்.
okay. ம் ம் ஓகே ஓகே.
இப்போ சப்போசிங் வந்து if you have a dry skin, ரொம்ப ட்ரை ஸ்கின், கெமிக்கல் டையோட எஃபெக்டும் ஜாஸ்தி இருக்குன்னு வரும்போதும் மேக் சாய்ஸஸ் இந்த விளக்கெண்ணெய்.
ம் ம் ஓஹோ, அவங்க கேஸ்டர் ஆயில். ம் சரி.
விளக்கெண்ணெய் என்ன பண்ணும், இது இந்த ஹண்ட்ரட் எம்எல் விளக்கெண்ணெயில இது ரெண்டும் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து ட்ரையாவே பவுடர் பண்ணி அதை வந்து ஒரு கொஞ்சம் பெரிய பாட்டில்ல இந்த மாதிரி ஷிஃப்ட் பண்ணிட்டு ஷேக் பண்ணணும்.
ம் ஓகே. ஆஹா,
ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி ஒரு த்ரீ வீக்ஸ்
உங்களுக்கெல்லாம் மில்க் ஷேக் தான் தெரியும், இந்த மாதிரி ஆயில் ஷேக், அதுவும் castor oil shake.
castor oil shake அப்படி வச்சுக்கோங்க. இது மாதிரி ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி வச்சும்போது அதோட எசன்ஸ் இறங்கும்.
ஓகே, சரி, okay.
See, it is a natural way.
ம்
But வந்து இம்மீடியட்டா எனக்கு இன்ஸ்டன்டா வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க they can use நல்லெண்ணெய்.
ஓகே, கொஞ்சம் சூடுபடுத்திட்டு இதையே வந்து ம்
சூடு பண்ணி இப்போ வந்து நம்ம இதை நான் செஞ்சு காமிக்கிறேன். நான் இது
இப்போ எங்களுக்கு ஷேக் பண்ணி காமிக்க போறீங்களா இல்ல ஹீட் பண்ணி காமிக்க போறீங்களா?
இல்ல எது வேணாலும் என்ன whichever it's your choice, எப்படி வேணாலும்.
Okay Okay. ம் ம்
ஸோ இதெல்லாம் நம்ம பண்ணி காமிக்கிறதுக்குள்ளேயும் நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா it comes to eyebrows.
ம் ஆமா.
ஐப்ரோல வந்து இந்த மாதிரி இறங்கிடுறது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம கைவசம் எப்பவுமே கத்தாழ ரெடி.
ம் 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 கத்தாழை. ஓகே.
இது என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா
ம் என்ன என்னென்னவோ பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்ப பாருங்க, நீங்க வந்து இதை நல்லா புகை வந்து இதுல ஏற விடணும்.
ஆஹா.
ஆக்சுவலா இதுல வந்து நீங்க ஒரு ஷார்ட்டா வச்சுக்கலாம், இவ்வளவு லாங்கானா ரொம்ப டைம் எடுக்கும்.
ம்
இப்போ இந்த மாதிரி இதை பிடிச்சிருந்தீங்கன்னா ஒரே இடத்துலயே இது
இது வந்து நம்ம நல்லெண்ணெய்.
ஒரு இதெல்லாம் இல்ல. இப்போ நான் இது பண்ணி காமி இது நான் இது இது வந்து கொஞ்சம் நேரம் ஆகும்.
ஓகே ஓகே.
இது அது மீன் டைம் நான் வந்து இதை வந்து நீங்க you hold this
ம் அப்படி பிடிச்சுக்குவா? okay
அதெல்லாம் செஞ்சு காமிச்சிடலாம்.
ஓகே. ம்
ஸோ அட் எ டைம் இவங்களுக்கு வந்து ஐப்ரோஸ்க்கும் ஒரு தீர்வு, பிளஸ் இந்த முகவரி நீங்க சொல்றீங்களே அந்த மாதிரி அதுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும்.
ம்
முதல்ல வந்து இப்போ ஊற போட்டதை கறி ஏறுறது இல்லையா, அது ஏறட்டும்.
நல்லாவே கறி ஏறுது. ம் ம் ம்
இதை முதல்ல ஊற போட்டோம் இல்லையா, இதை ஃபர்ஸ்ட் நான் இப்போ அரைச்சு காமிக்கிறேன்.
ஆமா, அரைக்க போறீங்க.
இதுல வந்து பாதாம் வெள்ளரி விதை இப்போ அது
பாதாம் பருப்பு, வெள்ளரி விதை, முதல் நாள் நைட்டு வாட்டர் இல்லைனாக்கா பால், எதுல வேணாலும் ஊற வச்சுக்கலாம்.
இப்போ இந்த விழுத முதல்ல இவங்க அப்ளை பண்ணிட்டு ஹோல் ஃபேஸ்.
ம் டை போட்டுக்கிறதுக்கு முன்னாடி.
இன்ஃபேக்ட் வந்து இதை வந்து இவங்க அப்ளை பண்ணிக்கிறது வந்து ஒரு ரெகுலர் ஹேபிட்டா வச்சிருந்தாங்கன்னா இவங்க கண்ணை சுத்தி தனியாலாம் இவங்க தனி ட்ரீட்மெண்ட்லாம் செஞ்சுக்கவே வேண்டாம்.
ம் ஓஹோ,
சரி, அது எல்லாமே சேர்ந்து இவங்களுக்கு ஒரு எஃபெக்ட் கிடைக்கும்.
Very good. ம் இது எப்படி ஆக்சுவலி வந்து ரெகுலராகவே இது யூஸ் பண்ணலாமா? நீங்க டை பண்ணும்போது டெஃபினட்டா பண்ணணும்.
டை யூசர்ஸ் எல்லாம் வந்து டை போடுற அன்னைக்கு மட்டும் அப்படின்னு இல்லாம இவங்க சி அன்னைக்கு மட்டும்தான் வாஷ் பண்றது இல்ல.
ம் ம் ம்
சி டையோட எஃபெக்ட் வந்து எப்பவுமே இருக்கும்.
ஓகே.
ஸோ அதுக்கப்புறமா இவங்க வாஷ் பண்ணும்போதும் அது இறங்காம இருக்கிறதுக்கு இது ஹெல்ப் ஆகும்.
ம் ஓகே.
ஸோ இது வந்து இவங்க கொஞ்சம் வாரத்துல, அதாவது என்னைக்கெல்லாம் இவங்க ஹேர் வாஷ் பண்றாங்களோ அன்னைக்கெல்லாம் இந்த பேஸ்ட்டை போடுறது இவங்க ஒரு ஒரு ஹேபிட்டா வச்சுக்கலாம்.
இது என்ன இந்த கத்தாழங்கிறது க கருத்தாழன்னு மாறிடும் போல இருக்கு.
ஓகே ரைட், நல்லா வந்துடுது பாருங்க.
ஓகே.
Just can you see?
ஆமா.
ம் இதை வந்து இது மாதிரி கொஞ்சம் நேரம் நிறைய செஞ்சோம்னா நிறைய கிடைக்கும்.
ஆஹா.
இதுல
இப்ப இத வந்து நம்ம ஏன் கத்தாழையில வந்து அந்த கறியை பிடிக்கிறோம்?
அது ஆக்சுவலி கத்தாழை வந்து அதுக்குள்ள இருக்கிற ஜெல் இருக்கு இல்லையா, ஜெல்லோட எஃபெக்டா இப்போ நீங்க ரொம்ப நேரம் இதை மாதிரி இதை புகைய விட்டீங்கன்னாக்கா நிறைய கருப்பு கருப்பா நிறைய வரும்.
ம் ம் ம்
அது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு சின்ன ஒரு கூடு மாதிரி இருந்ததுன்னா அதுல எடுத்து வச்சுட்டு it is இந்த
ஓகே. இல்ல இப்ப அந்த அந்த எண்ணெயினால வந்துட்டு இங்க வந்து கறி ஏறிதா இல்ல உள்ள ஜெல்லு வந்து?
எண்ணெய் எண்ணெயும் நம்ம விடுறது ஓகே.
ஆ
நீங்க கேக்குறபடி எண்ணெயினால அந்த புகையினால கறி ஏறி இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஆமா. ம்
அந்த புகை வந்து அந்த எண்ணெய் வந்து நம்ம விளக்கெண்ணெய் விடுறோம்.
ம் ஆமா.
பர்பஸ் is விளக்கெண்ணெய் வந்து கண்ணுக்கு நல்லது, அது வந்து ட்ரைனஸ் போக்கும், அந்த முடியெல்லாம் நல்லா வளருச்சு.
ம் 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 ஆமா.
சே உங்களுக்கு வந்து அது நன்னாவே ஆகல, அதாவது இந்த அளவுக்கு கருப்பு ஆகலைன்னா கூட இதுக்குள்ள இருக்கிற ஜெல் இல்லையா, இதையும் கூட ம் கொஞ்சம் கலந்துண்டு
ம் ம் ஆமா, சேர்த்து போடலாம். ம்
இப்ப பாத்தீங்கன்னா இதோட வெரி லிட்டில் இதுவே போதும். இந்த அளவு கருமையே போதும் உங்களுக்கு.
ஓ ஓகே.
இது வந்து கொஞ்சம் கேஸ்ட்ரால் ஒரு டிராப் மிக்ஸ் பண்ணி இதை வந்து நம்ம கையாலேயே போட்டுக்கலாம்.
ம் ம் ஓகே. எங்க எங்கெல்லாம் அப்ளை பண்ணணும் அத?
Actually lashes and eyebrows இதை மாதிரி போட்டுக்கும் போது இது டை யூசர்ஸ்க்கு மட்டும் இல்லாத லேஷஸ் அண்ட் ஐப்ரோஸ் பொதுவான நல்ல ஒரு இந்த அளவு கருப்பு இந்த மாதிரி கிடைச்சாலே போதும்.
okay. ம் ஓகே. பொதுவா நல்லா வந்து வளரும்.
இதை ஒரு டிராப் எடுத்துட்டு இது ஒரு பட் மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அதுல வந்து நம்ம செஞ்சுக்கலாம், அப்படியே வச்சுக்கலாம், ப்ரெஷர் கொடுத்து கொடுக்கலாம்.
ஓகே. தொட்டு தொட்டு அப்படியே அப்படி கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து கொடுத்துட்டு.
இல்லை வந்து அப்படியே கண்ணுல வந்து நம்ம போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி இந்த கத்தாழை கண்ணுன்னு சொல்லிட்டு கண்ணை நம்ம பார்த்துக்கிறது.
ம்
இந்த மாதிரி டார்க் லைன் அந்த ஸ்டே ஆயிடுதுன்னா அதுக்கு வந்து இந்த பாதாம் வெள்ளரி விதைய இதை பவுடர் பண்ணி இப்போ நம்ம ஷேக் உங்களுக்கு பண்ணியே காமிச்சாகணும்.
ஓகே. ஆமா ஆமா, ஆயில் ஷேக், அப்புறம் வந்து ஹீட் பண்ணி பண்றது.
இப்போ வேற என்ன, இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து இதை ஹீட் ஆயிடுது. முதல்ல வந்து நான் நல்லெண்ணெய் தான் விடணும்.
நல்லெண்ணெய். இந்த நல்லெண்ணெயை பொறுத்த வரைக்கும் நீங்க சொல்வீங்க இல்லையா, அந்த அக்மார்க் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறீங்க.
கொஞ்சமா கொஞ்சம் நல்லெண்ணெய் அது சூடு ஆயிடுத்து.
ம்
ஸோ இதை வந்து ஆஃப் பண்ணிடலாம்.
இப்ப இந்த பர்பஸ்க்கு நம்ம அக்மார்க் நல்லெண்ணெயா?
இது இது வந்து ஆக்சுவலி ஆமா எல்லாத்துக்குமே அக்மார்க் நல்லெண்ணெய் தான்.
ஓகே.
இப்போ இதை ஆஃப் ஆயிடுத்து. இதுல இருந்து ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து பவுடர் பண்ணிப்போம்.
ம் பவுடர் பண்ணிக்கணும்.
ஸோ இப்போ இது வந்து ஆனால் ரொம்ப நைஸாக அரைக்கணுங்கிறது இல்லை, கொஞ்சம் சுமாராக அரைச்சாலே போதும்.
கொரகொரப்பா இருக்கும்போது எடுத்துடலாம்.
நான் எடுத்துடலாம். ஏன்னா இது எப்படி எசன்ஸ் தான்.
ஓகே. ஓஹோ, எண்ணெயில போடும்போது அந்த எசன்ஸ் இறங்கிடும்.
ம் அந்த சூடு, அதாவது ஆக்சுவலி அந்த சூடு இதுக்கு போதும்.
ஓகே. ஸோ இது எவ்வளோ நேரம் ஊறணும் உங்களுக்கு?
இல்ல அத எவ்வளவு நேரங்கிறது அவ்வளவுதான். இது போட்டோம் இல்லையா,
எசன்ஸ் இறங்கணும்னு சொன்னீங்க இல்லையா?
இதுல இந்த பிளெயினா இருக்கிற எண்ணெயை வந்து போட்டு ஷேக் பண்ணணும். இப்ப நல்லெண்ணெய் அதுல விட்டுருக்கோம் இல்லையா, அகெயின்
ஆமா. ம்.
இப்ப இதை வந்து ஆக்சுவலி நம்ம அந்த பாட்டில, ஒரு பெரிய பாட்டில டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
ஓகே.
That is easy ஆக்சுவலா.
ஸோ இது வந்து நல்லெண்ணெயை யூஸ் பண்ணி ஹீட் பண்ணி பண்ற மெத்தட்.
ஆமா, இல்ல இன்ஃபேக்ட் வந்து இது ஹீட் பண்ணி நீங்க வந்து இதுலயே வந்து இந்த நல்லெண்ணெயை மட்டும் சூடா ஆக்கி இதை வந்து அதுல விட்டுருங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் சே ஃபார் இன்ஸ்டன்ஸ் உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் வேணும்னாலும் இது சூடு ஆறின உடனே கொஞ்சம்
ம் ஓகே. இது நிறைய கூட பண்ணி வச்சுக்கலாமா?
நிறைய பண்ணலாம். இதெல்லாம் உங்க ஷெல்ஃப் டைம்லாம் நிறைய இருக்கும், ஒண்ணுமே ஆகாது. இது வந்து தேங்காய் எண்ணெய் வேணும்னா தேங்காய் எண்ணெய், இது வேணும்னா எதுவும் உங்க சௌகரியம்.
ஆஹா,
இப்போ இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் வேணும்னா தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணுங்க, இல்லாட்டா அதை ஆட் பண்ணுங்க.
சேர்த்துக்கலாம். ம். பட் இது சூடா இருக்கும்பொழுது விடலாமா விளக்கெண்ணெய?
விடக்கூடாது, பட் இப்போ உங்களுக்கு பண்ணி காமிக்கிறதுக்காக ஷேர் பண்ணு.
ம். ஓகே. அப்ப வந்து ஓகே, நம்ம இது கொஞ்சம் ஆறட்டும், அப்புறம் கூட விட்டுக்கலாம். நம்ம இப்ப தேங்காய் எண்ணெய் வேணா விட்டுடலாம், அது ஒன்றும் ஆகாது இல்லையா?
ஓகே, தேங்காய் எண்ணெய் ஒன்றாகாது.
ம் ம்.
ஈவன் நல்லெண்ணெய் கூட விடலாம்.
ஷேக் பண்ணி காமிக்க போறீங்க அதுதானே?
ம், அவ்வளவுதான், நல்லெண்ணெய் கூட விட்டுடலாம்.
ஓகே. பாதாம் ஆயில் ஷேக்.
நல்லெண்ணெய்னா இந்த இதோட, அதாவது ஹீட்டோட விடலாம் அதுக்காக.
ம்
இன்ஃபேக்ட் இது வந்து it is இதுக்கு மட்டும் இல்ல, ஃபேஸ்க்கு மட்டும் இல்ல, இது வந்து ரொம்ப நல்லது.
ம்
எதுக்குன்னா ஃபீட்டுக்கு.
ம். ஓஹோ, ஓகே.
பாதம் தான் எல்லாரும் வந்து தலையை பார்த்துப்பாங்க, மூஞ்சி பார்த்துப்பாங்க, அது இதுன்னு பாதத்தை எல்லாம் விட்டுருவாங்க. இன்ஃபேக்ட் இதுல வந்து நீங்க பாதத்துல முதல்ல கொஞ்சம் தடவிட்டு அதுக்கப்புறம் ஃபேஸ்க்கெல்லாம் போனீங்கன்னா பாதமும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும்.
ம். ஆஹா,
நல்ல, அதாவது பாதம்ன்றது தனியா பாதாதி பாதாதி புருவம் வச்சுக்கோங்க.
பாதாதி கேசம் இது.
ஏன்னா இது கேசம் கிடையாது, கூந்தலுக்கு இது போடக்கூடாது.
ஓகே. ம். ஓகே. ம். பட் புருவத்துல வந்து
ஏன்னா இது அந்த ட்ரைனஸ்னால வேற முடி புருவத்துல உதிர்ந்ததுனாலும் இல்ல அந்த கெமிக்கல் டைனால போயிருந்தாலும் லாஷஸ்ல வந்து முடி உதிர்ந்தாலும் இது வந்து நல்ல எஃபெக்டிவா இருக்கும்.
ம் ம். ஓகே. ஏன் இது தலையில போட்டா என்ன ஆகும்?
தலையில போட்டா ஒண்ணுமே ஆகாது, இதனால பலன் ஒண்ணு கிடையாது.
ஆ.
சோ இது வந்து இதுக்கு தலைக்கு போடணும்.
ஓகே. இவ்வளவு கஷ்டப்பட்டு பண்ணிட்டு பலன் இல்லாம எதுக்குன்னு சொல்றீங்க.
ஆஹ் இதுக்கு ஒன்றும் ஆக்சுவலி ஆல்மண்ட் ஆயில் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
இதுல இது ரெண்டுமா மிக்ஸ் பண்றதுனால இந்த எசன்ஸ் வந்து தலைக்கு வந்து it may bleach also.
ஓஹோ, சரி.
அது வேண்டாம். நம்மளோட பர்பஸ் வந்து தலைமுடி நல்லா கருப்பா இருக்கணுங்கிறது தானே.
ஆமாமா,
ஆனா இதே வந்து நீங்க கேள்வி கேட்கலாம், அது தலையை ப்ளீச் பண்ணணும்னு சொல்றீங்களே, கண்ணுக்கெல்லாம் ஓடும் அப்படின்னு.
அதனாலதான். ஆமா. ஆ,
நினைச்சிட்டு இருக்கீங்க, அதான் அந்த கேள்வி வரும்னு.
எப்படி அங்க ப்ளீச் பண்ணும்போது இங்க வந்து எப்படி கருப்பா இருக்குன்னு.
அதான் இல்ல, அது அது அந்த அது இது வந்து ஸ்கின்னை பொறுத்த வரைக்கும் இது அந்த மாதிரி செய்யாது.
ம் ஓகே.
ஸோ ஐப்ரோஸ்ல வந்து ட்ரைனஸ்னால தான் வருது ஃபர்ஸ்ட்.
ம் ம்
ஸோ ட்ரைனஸ் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஆயில் நீங்களே தயாரிச்சு வச்சுக்கும் போது உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஹாப்பினஸ் தானே இல்லையா?
ம்
நம்மளே தயாரிச்சு நம்மளே மை மாதிரி செஞ்சு அந்த ஒரு கத்தாழையில போட்டு நீங்க ஆக்சுவலி நீங்க அதை பண்ணி பாருங்க.
ம்
கத்தாழையில வந்து நல்லா அந்த கருகருன்னு ஏற விட்டுட்டு அந்த ஜெல்லோட கலந்து அதை ஒரு கவர் பண்ணி டெய்லியிலேயே இதை நீங்க யூஸ் பண்ணீங்கன்னாக்கா கண்கள் வந்து நல்ல பிரகாசமா இருக்கிறதோட இல்லாம கண்ணுல டல்னஸ் இருக்காது.
யூஸ் பண்ணலாம். ம் இருக்காது.
கண்ணுல வந்து நிறைய பேருக்கு இந்த கனச்சூடுங்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த குளிர்ச்சியை கொடுக்கும், உஷ்ணத்தை போக்கும்.
ஆமாமா, இப்ப நிறைய சின்ன பசங்களுக்கு பாத்தீங்கன்னாலே ம்
இந்த மாதிரிலாம் எஃபெக்ட் வந்து, அதாவது இது இதோட எஃபெக்ட் என்னன்னா வெரைட்டிஸ். இது இது கொடுக்குற எஃபெக்ட் வந்து ஒன்னு ரெண்டு கிடையாது.
ம்
இது வந்து ட்ரைனஸை போக்கும், அது வந்து குளிர்ச்சியை கொடுக்கும்.
ஓகே.
பொதுவா வந்து நம்மளோட நெத்தியில இருக்கிற லைன்ஸை போக்குறது மெயின்.
ம்
இப்போ நம்ம எடுத்திருக்கிற கான்செப்ட் வந்து ஃபோர் ஹெட் லைன்ஸ்.
ஆமா.
ஸோ இந்த ஃபோர் ஹெட் லைன்ஸுக்கு வந்து மெயினா வந்து கொட்டை திராட்சை, அதுக்கு அடுத்தது இந்த பாதாம் வெள்ளரி விதை.
ம் ஓகே.
அதையும் தாண்டி நம்ம ஐப்ரோஸ் ஐ லாஷஸ்ன்னு இறங்கும்போது இந்த கத்தாழை
ம் எல்லாம் சரி, இது ஏன் நம்ம ஷேக் பண்ணோம்? ஏன் அப்படியே வச்சிருக்கலாமே, ஏன் ஷேக் பண்ணோம்?
அப்படியே வச்சா ஆக்சுவலி நீங்க வந்து எனி ஒரு டெபாசிட்ஸ் அதுல இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி வச்சாதான் வந்து அது வந்து நல்லா இறங்கும் அப்படிங்கிறது தான்.
எசன்ஸ் இறங்கும். ஓகே,
அது அதுவும் ஹீட்டா இருக்கும்போது ஷேக் பண்ணணுங்கிறது.
அதான் ஏன் அப்படி?
ஏன் அப்படின்னா அப்பதான் வந்து அது நல்லா மிக்ஸ் ஆகும் இல்லையா? சரி, இது அடியில டெபாசிட் ஆயிடுறது, மேல இருக்கிறதெல்லாம் இல்லையா.
ஓகே. ம்
நீங்க ஒண்ணு பண்ணுங்க, சன்ல வச்சு வச்சு எடுங்க.
ஓகே.
இப்போ நீங்களே செஞ்சுக்கணும்னாக்கா தான் இதெல்லாம். See, when நீங்க இந்த பாதாம் மட்டும் நீங்க செய்யாத கூட என்ன பலன் கொடுக்குற வெள்ளரி விதையும் ஆட் பண்ணிக்கோங்க.
S.
அண்ட் then பாதாம் is little costlier, வெள்ளரி விதை ரொம்ப சீப்.
ஆமாமா.
நம்மளுக்கு வந்து அதுவும் ஒரு இது இல்லையா, இந்த காஸ்ட் வைஸ் it becomes சீப்புங்கிறது.
ஓகே. ம் ஆமாமா, டெஃபினட்டா.
ஸோ இது இதே மாதிரி தான் கத்தாழையும் வந்து ரொம்ப நம்ம வளர்த்துட்டோம்னா it is nothing, there is no cost for it.
ஆமாமா. ஆமா.
So அந்த மாதிரி வந்து காஸ்ட் ஃப்ரீ ஐட்டம்ஸ் இதெல்லாம்.
ஓகே.
ஸோ அதை வச்சு நம்ம முகத்துல வந்து ஒரு நெற்றியில ஒரு ஒரு லைன்ஸ் வந்ததுன்னா ஜென் அது வந்து it adds up the age first.
ம் கண்டிப்பா. ஆமா.
அதுதான் முதல்ல வந்து ஃபோர்ஹெட் லைன்ஸை அவாய்ட் பண்றதுக்கு கெமிக்கல் டையை நீங்க வந்து யூஸ் பண்ணாம இருக்கணும் அப்படின்னு சொன்னா நிறுத்த போறது இல்லை. ஆனா யூஸ் பண்றவங்க இத மாதிரி எல்லாம் ப்ரிவென்ஷனுக்கு நல்லா செஞ்சுக்கோங்க.
ம் ம் சரி, இப்ப நம்ம ஒரு கொஸ்டின் ஆன்சர் செஷன், அதாவது நீங்க என்ன கேள்வி கேட்க போறீங்க, என்னெல்லாம் வந்து இன்னைக்கு நம்ம பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்ல போறேன்.
ஓகே ஓகே ரைட்.
நான் கரெக்டா சொல்றேனான்னு சொல்லிட்டு நீங்க பார்க்கணும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ணோம், இந்த பாதாம் பருப்பு வெள்ளரி விதை, இது ரெண்டும் வந்து ஒரு நாலஞ்சு பாதாம் பருப்பு வெள்ளரி விதை ஒரு ரெண்டு டீஸ்பூன் எடுத்துட்டோம். அதை வந்து நைட்டே ஊற வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க இல்லையா? எப்படியா இருந்தாலும் சரி, தண்ணீர்லயும் ஊற வைக்கலாம், இல்லைன்னா பால்லயும் ஊற வைக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா பால்ல ஊற வச்சா புளிச்சு போற மாதிரி அப்படிலாம் ஒண்ணும் ஆகாதா?
நைட்ல ஊற வச்சுட்டு மார்னிங் வந்து இது பண்ண அது மாதிரி புளிச்சு போறாங்க.
ஒண்ணும் ஆகாது. சரி, அதை வந்து நம்ம காலையில எழுந்து அரைச்சிட்டு அதை வந்து ஆல் ஓவர் ஃபேஸ் போட்டுக்கணும் அப்படின்னீங்க. அதாவது ஒரு டை யூஸ் பண்றதுக்கு முன்னாடி போட்டாக்கா இது வந்து ரொம்ப நல்லது. ஜென்ரலாவே வந்து டை யூஸ் பண்றவங்க ரெகுலராகவே இதை யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி சொன்னீங்க. கரெக்டா? இது கரெக்டா?
ம் எக்ஸாக்ட்லி.
ஓகே. அடுத்ததா வந்து நீங்க ட்ரை பவுடரை யூஸ் பண்ணி எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுத்தீங்க. அதாவது இந்த இதே சேம் வெள்ளரி விதை, பாதாம் பருப்பு, இதை வந்து நல்லா ட்ரையா பவுடர் ஆக்கி வச்சுட்டோம்னாக்க ரெண்டு டைப் ஆஃப் இது சொன்னீங்க. ஒண்ணு வந்து ஷேக்கு, இன்னொன்னு வந்து ஹீட் பண்ணி பண்றது. ரைட்டா?
ரெண்டும் ஒண்ணுதான்.
ம்
ஹீட் பண்ணும்போது தான் அதை வந்து ஷேக் பண்ணணும்.
ம்
அப்படி இல்லைன்னாக்கா நீங்க வந்து அப்படியே வந்து வெயில்ல வச்சு நீங்க ஒரு பாட்டில்ல வெயில்ல வச்சு வச்சு எடுத்தாலே அது அப்படியே ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி டெய்லி வெயில்ல வைக்கிறது.
சோ இப்ப நல்லெண்ணெய் யூஸ் பண்ணும்போது மட்டும் அதை வந்து அடுப்புல வச்சு சூடுபடுத்தணும்.
இல்ல உங்களுக்கு வந்து சூடாக்கணும் அப்படின்னு தோணித்துனாக்கா நல்லெண்ணெய் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும்.
ம் ஓகே
தேங்காய் எண்ணெயோ இல்லாட்டா விளக்கெண்ணெயோ வந்து அடுப்புல வச்சு சூடு பண்ண முடியாது. Whereas you can keep it under the sun and get the same effect.
Okay.
In fact it will be the best.
அதுதான் நேச்சுரலா உங்களுக்கு கிடைக்கிறது. அதுல விட்டமின் டியும் ஆட் ஆகும்.
அது sunrise, so that is better. But இது எல்லாமே பாத்தீங்கன்னா நல்ல வெயில். பட் அப்கோர்ஸ் நம்மளுக்கு வந்து வெயில் எப்பவுமே த்ரூ நல்ல வெயில் வெயில் காலம் அப்படின்னு எல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க.
ஆமா ஆமா, ஹாட் ஹாட் ஹாட்டஸ்ட் தான். ஆமா.
சோ எப்போ வேணாலும் நீங்க செஞ்சுக்கலாம். சம்ம எப்பவுமே சன் இருக்கும், அதுக்கு வச்சு நீங்க பண்ணிக்கோங்க.
ம் மழை காலத்துல மட்டும் கொஞ்சம் பாத்துக்கணும், அவ்வளவுதான் இல்லையா?
அவ்வளவுதான். மழை காலத்துலயும் இது வந்து ஃபங்கஸ்லாம் வராது.
ஓகே, ஷெல்ஃப் லைஃப் இருக்கு இதுக்கு.
ஷெல்ஃப் லைஃப் அதாவது நம்ம எவ்வளவு நாள் வச்சுக்கிறோமோ அதுதான், that is the shelf time for it.
Okay, சரி
How many years you keep it also it's okay for it.
சரி, ஓகே. இதை வந்து நம்ம நீங்க என்ன சொன்னீங்கன்னாக்கா முகத்துக்கு மட்டும் இல்ல, இது பாதத்துக்கு வந்து பெஸ்ட் அப்படின்னீங்க இல்லையா?
ம்
சோ பாதம் உடம்பு கூட அப்ளை பண்ணலாமோ?
பண்ணிக்கலாம். பட் the best effect அப்படின்னு வரும்போது ஃபீட் ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இதே இப்போ வந்து ட்ரைனஸ் எப்படி ஸ்கேல்ப்ல ஸ்டார்ட் ஆகி அது வந்து it comes to forehead அது மாதிரி வரும்போது நம்ம நடந்து நம்மளோட கால் தான் வந்து முதல்ல வந்து எனி அட்மாஸ்பியரிக் சேஞ்ச் அந்த டஸ்ட் எல்லாம் ஃபர்ஸ்ட் வந்து காலு தலை ரெண்டும் தான்.
ம் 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 face வரைக்கும் வருது. ம் ஆமா ஆமா. ம் ஓகே.
ஸோ எக்ஸ்போஸ் ஏரியாஸ் இப்போ வந்து கை அதெல்லாம் அப்ளை பண்ணிக்கலாம்.
ம் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ
அது என்ன சன் டேன் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம்.
ஆ அப்ளை பண்ணிக்கலாம்.
Any anything other than your கம்ப்ளெக்ஷனுக்கு இது this is best.
So இந்த எண்ணெயை ம்
But ஆனா இது வந்து பருக்கள் இருக்கிறவங்க யூஸ் பண்ணக்கூடாது.
ஓஹோ, ஏன்னா ஆயில் பேஸ்ல இருக்கிறதுனால.
ஆயில் பேஸ் அது ஜாஸ்தி ஆயிடும்.
Okay.
Not for anybody. அவங்க யூஸ் பண்ணலாமா இவங்க யூஸ் பண்ணலாமா அப்படிங்கிறத விட இவங்க மட்டும் யூஸ் பண்றது அவங்களுக்கு ரொம்ப நல்லது.
சோ நம்மளோட நிகழ்ச்சியோட ஹைலைட் இன்னைக்கு என்னன்னாக்கா இந்த விளக்கு ஏற்றி வச்சு highlight, ஆமா, lighting of விளக்கு.
It is lighting, it is
ஓகே, சோ அது மூலமா எங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒளிபடைத்த கண்ணினாய் வா வா வான்னு எல்லாரும் பாடலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த கத்தாழை ஜெல் வச்சு.
கத்தாழை வந்து ஆக்சுவலி கத்தாழையில வந்து மையும் பண்ணலாம்.
ம் ம்
பட் my பண்றதுக்கு வந்து இன்னும் அதாவது ரொம்ப ஷெல்ஃப் டைமோட பண்றதுன்னா சந்தனத்துல பண்றது.
ம் ம் டெஃபினட்டா.
அதை நம்ம செஞ்சு ஒரு எபிசோட்ல காமிப்போம்.
ஓகே.
இப்ப இந்த கத்தாழை கண்ணு எப்படின்னா கத்தாழை ஜெல்லே வந்து கண்ணுக்கு நல்லது.
ம் ம் ம்
அது பொதுவா வந்து தலைக்கும் நல்லது. எதனால அந்த கருகருன்ற கூந்தலை கொடுக்கும்.
ஆமா.
அதே மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து கண்ணுக்கு வந்து நல்ல ஈவன் இந்த மாதிரி நீங்க யூஸ் பண்ணி பாருங்க.
ம்
கத்தாழை ஜெல்லையும் அந்த பிளாக் வர இதையும் மிக்ஸ் பண்ணி கண்ணுக்குள்ள அப்படியே போட்டுண்டு யூஸ் பண்ணி பார்த்தேன்னா அதுல விளக்கெண்ணையும் கலந்து போட்டுண்டு பாத்தீங்கன்னா
ஓகே, அதுதான் நான் கேட்கணும்னு நினைச்சேன். அதாவது இப்ப இந்த விளக்கு வந்து நம்ம இப்ப ஏத்தினோம் இல்லையா, அதுல நல்லெண்ணெய் விட்டுட்டு ஏத்தினோம். இதுல சப்போஸ் விளக்கெண்ணெய் ஆஹ் ரெண்டா மிக்ஸ் பண்ணி கூட.
இதுலயே விளக்கெண்ணெய் விடலாம். விடுறது பெஸ்ட். அது ஒண்ணு பண்ணலாம். இன்னொன்னு என்னன்னா இந்த கத்தாழை மடல்லையே விளக்கெண்ணெயை தடவிடலாம்.
ஓஹோ, ஓகே, அதை நம்ம பண்ணிருக்கலாமே.
ஸோ you get ஆக்சுவலி அது கத்தாழை மடல்ல விளக்கெண்ணெயை தடவி நீங்க நல்லெண்ணெய் விட்டாலும் விளக்கெண்ணெய் விட்டாலும் பரவாயில்ல.
ஆ
அப்ப வந்து அந்த புகை ஏறுறதே வந்து உங்களுக்கு வந்து விளக்கெண்ணெயில அந்த ஜெல் அதோட மிக்ஸ் பண்ணி ரெகுலரா வந்து கண்ணுக்கு இது நீங்க வந்து டீனேஜர்ஸ்க்கு
ஓகே, ஆ ஆமா, அந்த எஃபெக்டோட வந்துடும், அந்த விளக்கெண்ணெயிலே படியும். ம் எல்லாரும் எல்லாருமே கூட பண்ணலாம். ஆ
இல்ல அவங்களுக்கு வந்து இன்னுமே அழகா இருக்கும் கண்ணு.
ஓகே.
அந்த டல்னஸ் இல்லாம they will have a very bright eye.
ம்
அதாவது சில பேருக்கு வந்து கண்ணுக்குள்ள பார்த்தோன்னா டல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
நான் மெயினா கேட்கணும்னு நினைச்சேன். ஏன்னா டீனேஜர்ஸ்க்கு வந்து இப்ப ரொம்ப அவங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் லெவல்னால பார்த்தா கொஞ்சம் டல்லா தான் வந்து இருக்காங்க. சோ இந்த மாதிரி ஒரு மை பண்ணி அவங்க யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு ரொம்ப
மையன்னு எல்லாம் சொன்னாக்கா அவங்க யூஸ் பண்ண மாட்டேங்க. நீங்க மையெல்லாம் சொல்லாதீங்க.
ஓகே.
இந்த மாதிரி இந்த ஜெல்ல இப்படி இதுல புகையை காமிச்சிட்டு அதை நீங்க கண்ணுல போட்டுக்கோங்க போறோம்.
ம்
இது வந்து it is not இப்ப மையெல்லாம் கடையில வாங்கி நீங்க இட்டுட்டீங்கன்னா அதை அழிக்கிறதே கஷ்டம். அது it's ப்ராசஸ், அவங்க அதனால இட்டுக்க மாட்டாங்க.
ம் ம் ஓகே.
சோ இதை போட்டுக்க அவங்க கண்ணு நல்லா பிரைட்டா இருக்கும்னு சொல்லிடுங்க.
ம்
You don't say that my பண்றேன்னு சொல்லாதீங்க.
இவங்க நைட்ல கூட போட்டுக்கலாம் இல்லையா? அத
நைட்ல போட்டுக்கலாம். நைட்ல போட்டு படுத்துக்கிறது இன்னுமே நல்லது. அதாவது டென் ஹவர்ஸ் you are, அதாவது இது உங்க கண்ணுக்குள்ளே இருக்குன்னும் போது அந்த குளிர்ச்சி ரொம்ப நல்லது.
ம் ஆமா. ம்
அதே மாதிரி இந்த இந்த கத்தாழை மடல்ல வந்து நீங்க விளக்கெண்ணெய் தடவி பண்றத பாதத்துல நைட்ல தடவிட்டு படுத்துக்கிறது இன்னும் நல்லது.
ஓகே.
அந்த குளிர்ச்சியை வந்து நம்ம நல்லா ஃபீல் பண்ணுவோம். நல்ல
அந்த காலத்துல வந்து நம்ம அதாவது பாதத்துல வந்து விளக்கெண்ணெய் தடவி விடுவாங்க குழந்தைங்களுக்கு எல்லாம்.
விளக்கெண்ணெய் தடவுவோம். அதாவது விளக்கெண்ணெய் மட்டும் தடவினாக்கா பிடிக்காது.
ம்
இப்போ வந்து வித்வுட் இந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் இருக்குன்னு போது இதே நீங்க இந்த ஜெல்லுனால என்னன்னாக்கா அந்த ஸ்டிக்கியா ஃபீல் பண்ண மாட்டீங்க.
பண்ணலாம்.
இப்ப விளக்கெண்ணெய் தடவினாக்கா உங்களுக்கு வந்து இப்போ ஜஸ்ட் பிளெயினா விளக்கெண்ணெய் கண்ணுக்குள்ள போட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து ஸ்டிக்கியா இருக்கும்.
ஓகே. ம் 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 ம்
வேறஸ் இப்போ இந்த மாதிரி ஒரு மை மாதிரி செஞ்சு பண்ணி நம்ம கண்ணுல போட்டுக்கும் போது அந்த அது ஸ்டிக்கியா ஃபீல் பண்ண மாட்டேங்க.
ப்ராசஸ்ல பண்ணும்போது ம் ம்
அந்த ஆயிலி எஃபெக்ட் இருக்காது.
Okay.
Plus it gives a real cooling effect.
அதே மாதிரி வந்து
So பாதத்தை தடவிக்கிறதுனாலையும் ஒரு கூலிங் எஃபெக்ட் கிடைக்கிறது, கண்ணுக்குள்ள இதை தடவிக்கிறதுனாலையும் ஒரு கூலிங் எஃபெக்ட்.
ம்
ஸோ அப்படியே நீங்க ஐப்ரோஸ்லயும் கையை அப்படியே தடவிட்டு ஆமா அப்படியே கண்ணை மூடிட்டு படுத்துட்டாங்கன்னா அவ்வளவுதான்.
ஸ்டே கூல் அப்படிங்கிறாங்களே யாரு?
You just forget, நல்ல தூக்கமும் வரும்.
ம்
மார்னிங் எழுந்த உடனே you will find real.
டெஃபினட்டா ரொம்ப ரிஜுவனேட்டடா இருக்கும் இல்லையா?
இது பொதுவா பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டா ரொம்ப நேரம் பாக்குறது it's not good.
ம்
So எப்ப அடிக்கடி நம்ம பிளிங்க் பண்ணணுங்கிறது இருக்கு.
ம்
See there are number of times you have to blink. அதாவது ஒன் மினிட்ல இத்தனை அதெல்லாம் இல்லாத அப்படியே ஸ்டாரிங் அதுவே வந்து உங்களுக்கு வந்து அந்த ஒரு ட்ரைனஸ் கொடுக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
அந்த see you you are not activating your lashes இல்லையா?
ம்
சோ அந்த அட்லீஸ்ட் நீங்க இந்த மாதிரி போட்டுட்டீங்கன்னா கம்பல்சரியா என்ன ஆகும், ட்ரையா இல்லாம you have to பிளிங்க்னா இருக்கும்.
ம் எப்பயும் ஒரு தடவை விங்க் பண்ணணும் நம்ம. ம் ம் ம்
So this is really good for teenagers, I mean who are அந்த சாஃப்ட்வேர் என்ஜினியர்ஸ்.
ம் ஜென்ஸ் போட்டுக்கலாமா?
ஜென்ஸ்க்கு தான் ரொம்ப தேவை. இன்ஃபேக்ட் ஜென்ஸ்க்கு தான் ரொம்ப தேவை.
பட் இல்ல அந்த மாதிரி அந்த கருப்பா ஆகுமான்னு கேக்குறேன் நான். ஏன்னா
இல்ல அதுதான் நான் சொல்றேன், மைன்னு சொல்லாதீங்க, மை மாதிரி ஆகாது இது.
ஓகே.
நீங்க நைட்டு இது கருப்பா இருக்குமே வழிய கண்ணுல போட்டுட்டா my effect வந்து ஜென்ஸ்க்கு போட்டுங்க எல்லாரும் மையோட போயிட்டு இருப்பாங்களா?
ம்
அது இல்ல. அதுல அது நம்ம வந்து கேஸ்ட்ரால்ல தடவி நீங்க அந்த புகையை ஏத்தி அந்த ஜஸ்ட் அப்படியே அந்த கருப்பையே இட்டுண்டாலும் மை மாதிரி ஆகாது.
ஆ ம் Okay.
It gives the my effect, அவ்வளவுதான். பட் கண்ணுல கருப்பா இருக்கிறதுனால அது மையிட்டுண்டா மாதிரி அவங்களுக்கு ஆயிடுச்சுன்னா எல்லா இன்ச்சு சாஃப்ட்வேர் பீப்புள்லாம் அப்படியே வந்து பாய்ஸ் எல்லாம் they all start going, அது it's too much அப்படிலாம் இருக்காது.
சரி. ம்
இது என்னன்னா குளிர்ச்சியை கொடுக்கும். சாஃப்ட்வேர்னு ஒண்ணு என்ன பாய்ஸ் தானே, என்ன கேர்ள்ஸ் இல்லையான்னு அவங்க மட்டும் எங்க கண்ணெல்லாம் பாத்துக்கிறாங்க.
ம்
ஸோ அவங்களுக்கு தான் இன்னும் ரொம்ப முக்கியம். அவங்க தான் தலையெல்லாம் ரொம்ப ட்ரையா இருக்கும்.
ஆமா.
ஸோ அவங்களுக்கும் இது it's good.
இப்ப இந்த கத்தாழையை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் நல்லா வாஷ் பண்ணிட்டு போடணும். ஏன்னா கண்ணு உள்ள போடும்போது ரொம்ப சென்சிட்டிவ் இல்லையா? சோ இதுல ஏதாவது தூசி எல்லாம் இருந்ததுனாக்கா அது அட்வர்ஸா affect.
In fact வந்து நீங்க செடியை வளர்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கத்தாழைய உங்க வீட்டுல வளர்க்குறீங்கன்னா ரெகுலரா you are watering, right?
ம் ம் ம்
Water பண்ணும்போது கத்தாழைக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டா மேலேருந்து விடலாம்.
ம்
So you wash it almost regularly.
சரி, சந்தேகமா இருந்தா
அப்படியே உங்களுக்கு வந்து இந்த தூசு அது இது ஏதான சந்தேகப்பட்டுருந்தீங்கன்னாக்கா மறுபடியும் ஒரு ஒரு மக்கு வாட்டர் அது மேல விட்டுட்டு அதை எடுத்து யூஸ் பண்ணுங்க.
ம்
அது ஒரு பெரிய கிளீனிங் ப்ராசஸ்லாம் தேவையே இல்லை அதுக்கு.
ஓகே
ரொம்ப ஈஸி வந்து வெரி ஃப்ரெண்ட்லி இதுன்னு சொல்லிக்கலாம் நம்ம. அந்த கத்தாழை வந்து வளர்க்கறதும் ரொம்ப ஈஸி, அதோட யூசேஜ் வந்து ரொம்ப ஈஸி, பட் அது கொடுக்கிற பலன் ரொம்ப ஜாஸ்தி.
ஓகே. ம் ஆமா,
ஸோ இப்போ நம்ம கண்ணு அது இதெல்லாம் பார்த்து அடுத்தது வந்து மூக்கு பல்லுன்னு போவோம்.
அது பார்க்கலாம். எனக்கு இன்னொரு ஒரு டவுட் இருக்கு. இப்ப நம்ம வந்து ஐப்ரோஸ் அப்படின்னு எடுக்கும்போது இன்னைக்கு பாத்தீங்கன்னா most of the youngsters even middle ஏஜ்ல இருக்கவங்க கூட இந்த ஐப்ரோஸ் ட்ரிம் பண்றாங்க.
ம் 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 எஸ்.
அது வந்து அதனால ஏதாவது அட்வர்ஸ் எஃபெக்ட்ஸ் இருக்குமா?
இல்ல ஆக்சுவலி வந்து ஐப்ரோஸ் த்ரெட்டிங் ஒரு ஆஃப்டர் இந்த மெனோபாஸ் அந்த மாதிரி லேடிஸ்க்கு இது வந்து த்ரெட்டிங் is not advisable.
ம் ம் ஆஹா ம்
அந்த த்ரெட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இன்னும் அந்த சாகிங் வந்து ஜாஸ்தி ஆயிடும்.
ஓஹோ.
த்ரெட்டிங் கொஞ்சம் அவாய்ட் பண்றது பெட்டர் அவங்க. But it's all practice இல்லையா?
okay.
See they are used to one டைப்னா அதுலேருந்து வர முடியாது.
ம்
பட் அவங்க என்ன செய்யலாம்னாக்கா they can go for waxing.
ஆ ஓஹோஹோ.
வேக்சிங்ல எடுத்தானாக்கா இந்த பிரச்சனை கிடையாது.
ஓகே.
த்ரெட்டிங்ல ஒண்ணு ஒன்னா புல் பண்ணும்போது தான் அந்த சாகிங் தெரியும் எஃபெக்ட்.
ம்
நம்மளுக்கு வந்து அந்த ஈஸ்ட்ரோஜன் ஸ்டாப் ஆன உடனே இது பண்றது. அதுவும் இல்லாம அப்போ வந்து குரோத்துங்கிறது கொஞ்சம் கம்மியா இருக்கும், அவ்வளவு அவசியமும் இல்லை.
ம்
They can stop.
ம் okay.
In fact ஒரு ஏஜுக்கு மேல வந்து ஐப்ரோ குரோத் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கும். பட் என்னன்னா ஐப்ரோ த்ரெட்டிங் வந்து ஐப்ரோஸே இல்ல ரொம்ப மெல்லிசா இருக்கு அப்படின்னு சின்ன வயசுல இருந்தே இருக்கிறவங்க த்ரெட்டிங் பண்ணிக்கிறதுனால வளர ஆரம்பிக்கும்.
ம் ஓகே.
த்ரெட்டிங்கும் பண்ணிட்டு இந்த மாதிரி வந்து இந்த ஆயில் பண்ணிக்கும் போது அவங்களுக்கு வந்து ஐப்ரோஸ்ல முடி வந்து கொஞ்சம் நல்லா வளரும், லாஷஸும் வந்து உங்களுக்கு வந்து லெங்க்தியா வளரும்.
ம் நல்லா இருக்கும். ஓகே.
இதெல்லாம் வந்து ஒரு சின்ன வயசுல இருந்தே வந்து கண்கள் இமைகள்
ம் சோ இன்னி அதாவது இப்ப வந்து இவ்வளவு தூரத்துல இருக்கோம் நம்ம, கரெக்டா? பாதி கிணறு பாதி முகம் தான் தாண்டி இருக்கோம்.
நெற்றி, கண்கள், புருவம். சோ மீதி வந்து நிச்சயமா வந்து அடுத்த வாரம் நீங்க சொல்லித் தர போறீங்க இல்லையா? இப்ப நீங்களே சொல்லிட்டீங்க. சோ பாதி கிணறுல இருக்கும், அதனால மிஸ் பண்ணிடாதீங்க, அடுத்த வாரமும் பாருங்க. சோ மேடம் கொடுக்குற டிப்ஸ் எல்லாம் டெஃபினட்டா யூஸ் பண்ணிட்டே இருங்க. யூஸ் பண்றதோட நிறுத்தாம எங்களுக்கு எழுதி அனுப்புங்க. உங்களோட கமெண்ட்ஸ் தான் எங்களுக்கு வந்து நிஜமாவே ரொம்ப ரொம்ப ஒரு உற்சாகத்தை கொடுக்குது. நிறைய நிறைய ப்ரோக்ராம்ஸ் உங்களுக்காக பண்ணணும் அப்படிங்கிற உத்வேகத்தையும் கொடுக்குறது. ஓகே நேயர்களே, மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
முழு கிணறையும் தாண்டிடுவோம்.
ஓகே
பாதி கிணறெல்லாம் இல்ல, முழு கிணறையும் தாண்டிடுவோம்.
okay, thank you.
<laughs>